விட்டா காம்பவுண்டுக்கு உள்ளேயே வந்துவிடும். வீட்டு அருகே வந்த ஒற்றை யானை அச்சத்தில் மொட்டை மாடிக்கு சென்று தப்பிய குடும்பத்தினர். கோவை துடியலூர் அடுத்த
இதுக்கு நீ கடிக்காமையே இருந்துக்கலாமா?
உன்னை எப்படா கடிச்சது?
குருடம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பன்னிமடை, தடாகம் போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து உலா வந்து
உன் ஃப்ரெண்டு தானே கடிச்சது. ஒழுங்கா உட்காரு, இப்படிலாம் தொங்காத தொங்காத.
உள்ள வந்துட்டாங்க.
கொண்டுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பன்னிமடை தீபம் கார்டன் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த 2 காட்டு யானைகளை கண்ட
அப்படியா?
அதான் விட்ட காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துட மாட்டேங்குது.
அப்பகுதி சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் டார்ச் லைட் அடித்து அதனை வனப்பகுதிக்குள் விரட்டிச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு கதிர்நாயக்கன்பாளையம் லட்சுமி நகர் பேஸ் 3 ரேணுகாபுரம் குடியிருப்பு பகுதிக்குள் வந்த
செவுரு ஒரே முட்டு முட்டிட்டு எப்படி
இதுக்கு நீ கடிக்காமையே இருந்துக்கலாமா?
ஒற்றை காட்டு யானை அங்கு வளர்க்கப்பட்டிருந்த வாழை மரங்களை தின்னத் தொடங்கியது.
உன்னை எப்படா கடிச்சது? உன் ஃப்ரெண்டு தானே
அதை கண்ட ஒரு குடும்பத்தினர் விட்டா காம்பவுண்டுக்கு உள்ளேயே நுழைந்துவிடும் என்ற அச்சத்தில் உயிரை
ஒழுங்கா உட்காரு, இப்படிலாம் தொங்காத தொங்காத.
உள்ள வந்துட்டாங்க.
பாதுகாத்துக் கொள்ள வீட்டில் இருந்து வெளியேறி மொட்டை மாடிக்கு சென்றனர். அப்பொழுது செல்போனில் வீடியோ பதிவு செய்து இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர்.
அப்படியா?
அதான் விட்ட காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துடும்.
சம்பவ இடத்திற்கு சென்ற பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரக வனத்துறையினர் அங்கு இருந்த ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர்.
செவுரு ஒரே முட்டு முட்டிட்டு எப்படி
தொடர்ந்து இரவு நேரங்களில் அப்பகுதியில் உணவு தேடி உலா வரும் காட்டு யானைகளால் ஆபத்து ஏற்படும் முன்பு அதனை தடுத்து நிறுத்த வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் இரவு நேரங்களில் ரோந்து பணியை
இதுக்கு நீ கடிக்காமையே இருந்துக்கலாமா?
உன்னை எப்படா கடிச்சது?
அதிகப்படுத்த வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உன் ஃப்ரெண்டு தானே கடிச்சது. ஃப்ரெண்டு தானே. ஒழுங்கா உட்காரு, இப்படிலாம் தொங்காத தொங்காத.
உள்ள வந்துட்டாங்க.
அப்படியா?
இங்க பாருங்கக்கா, உள்ள வந்துட்டாங்க. அதான் விட்ட காம்பவுண்டுக்குள்ளேயே வந்துட மாட்டேங்குது. செவுரு ஒரே முட்டு முட்டிட்டு எப்படி.